வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு சின்ன குட்டி கதை. ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அந்த ஊரில் அவருக்கு நல்ல பேர் இருந்தது. ஆனாலும் அவர் எப்போவுமே சந்தோஷமாக இல்லை, ரொம்ப கவலையோடு இருந்தார். அந்த ஊருக்கு ஒரு சன்னியாசி வந்தார். அவர் வந்து ஆலமரத்தடியில் உட்காந்தார். உட்காந்து தியானம் பண்ணிகிட்டே இருந்தார். அப்போ ஒன்று ரெண்டு பேர் வந்து வந்து அவரை பார்த்து பேசி விபூதி வாங்கி பூசிக்கிட்டு போனாங்க. சில பேர் வந்து அவங்க கஷ்டத்தெல்லாம் சொன்னாங்க. சொன்ன உடனே அவர் அதுக்கு என்ன பண்ணணும், இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க அப்படின்லாம் பரிகாரம் மாதிரி ஏதோ சொன்னார். அவங்களுக்கு அதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. அதாவது அவங்களோட பிரச்சனை தீர்ந்துடுச்சு. அப்போ அவங்க வந்து பக்கத்தில் இருக்கவங்களுக்கு சொல்லி பக்கத்தில் இருக்கவங்களுக்கு சொல்லி அவர் நாளுக்கு நாள் கூட்டம் அதிகமாக வந்தது. அவர்கிட்ட வந்து பேசிட்டு அவர் பிரச்சனைகளை சொல்கிற மாதிரி நிறைய பேர் வர ஆரம்பித்தாங்க. இந்த விஷயம் ராஜா காதுக்கு போச்சு. நம்மளுக்கும் ஒரு ராஜாவாக இருந்து கூட நிம்மதியே இல்லையே, நம்ம போய் அவர்கிட்ட ஏதாவது கேட்கலாம், அவருக்கு காணிக்க மாதிரி ஏதாவது கொடுத்துட்டு கேட்கலான்னு சொல்லிட்டு கஜானாவில் இருந்த நகையெல்லாம் எடுத்து நிறைய பணம், தங்க காசு, வைர நகை அந்த மாதிரி எல்லாம் எடுத்து ஒரு மூட்டையில் கட்டிட்டு போனாங்க. போய் சித்தரை பார்த்து, ஐயா எனக்கு இந்த மாதிரியெல்லாம், நான் அந்த ஊர் ராஜா, ஆனால் எனக்கு சந்தோஷமே கிடையாது, மனசில் ரொம்ப கவலையாக இருக்குது, எனக்கு நிம்மதி கிடைக்கணும், சந்தோஷம் வரணுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். இப்படியே அவர் உத்து பார்த்துக்கிட்டே இருந்தார் ராஜாவை. கொஞ்ச நேரத்தில் என்ன பண்ணார், அந்த மூட்டையை எடுத்துக்கிட்டு குடுகுடுன்னு ஓட ஆரம்பிச்சிட்டார். அவர் ஓட ஆரம்பித்த உடனே ராஜா பயந்து போய் என்ன பண்ணார், ஐயோ போயும் போயும் ஒரு போலீஸ் சாமியார்கிட்ட இந்த சொத்தெல்லாம் கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ராஜாவும் பின்னாலேயே ஓடினார். அவர் துறவி வந்து ஒல்லியாக இருக்கிறாரு, குடு குடு குடுன்னு வேகமாக ஓடிட்டார். ஆனால் ராஜா கொஞ்சம் குண்டாக இருந்தார், அவரால் ஓடவே முடியல. துறவி சந்து பூந்தெல்லாம் நுழைஞ்சி நுழைஞ்சி ஓடுறாரு அந்த கிராமத்தில். 8-10 தெரு இப்படி திரும்பி அப்படி திரும்பி ஓடி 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 இவரும் மூச்சு வாங்க வாங்க பின்னாலேயே ஓடினார் ராஜா. எல்லாம் ஓடி முடித்து திரும்பி வந்து அந்த மரத்தடியிலே வந்து உட்காந்துட்டார். யார்? துறவி. ராஜாவும் கொஞ்சம் நேரத்தில் வந்து சேர்ந்துட்டார். சேர்ந்துட்டு, ஐயையோ என்னடா அப்படி வந்து மறுபடியும் இந்த இடத்துலையே வந்து உட்காந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டா துறவி என்ன பண்ணார், அந்த மூட்டையை தூக்கி அவர்கிட்டே கொடுத்தாரு. இந்தா வச்சுக்கோ அப்படின்னு.
ராஜாவுக்கு அப்பாடா நிம்மதியாக இருந்தது. நல்ல வேளை நம்ம ஏமாந்து போகலை, நம்ம சொத்தெல்லாம் நம்மக்கிட்டே வந்துருச்சு, நகை தங்க காசு எல்லாமே அப்படின்ட்டு அவர் சந்தோஷப்பட்டார். அப்போ துறவி கேட்டார், என்னப்பா உன் நகையெல்லாம் உங்ககிட்டே வந்துருச்சுல்ல அப்படின்னோடனே, ஆமாங்க சாமி. இப்போ சந்தோஷமாக இருக்கியா? ஆமாங்க அப்படின்னா. சந்தோஷம் எங்கேயும் போகல, உங்ககிட்டே தான் இருந்தது. இந்த நகையும் உன்னோடது தான், கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் வரைக்கும் உன்னோடது தான். கொஞ்ச நேரம் நான் எடுத்து வச்சுருந்தேன், திருப்பி உங்ககிட்டே கொடுத்துட்டேன். அதுக்கே நீ இவ்வளோ சந்தோஷப்படுற. அதே மாதிரி சந்தோஷங்கிறது வெளியில் எங்கேயுமே கிடையாது, அவங்கவுங்க மனசில் தான் இருக்குது, அவங்கவுங்களோட வாழ்க்கை முறையில் இருக்குது. நம்ம சந்தோஷமாக நம்ம மனசு சந்தோஷமாக இருந்தால் நம்மளை சுற்றி உள்ளவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. சந்தோஷங்கிறது வெளியில் தேடாதீங்க, உங்கள் மனசில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் ஆசீர்வாதம் பண்ணார். ராஜாவும் சந்தோஷமாக அரண்மனைக்கு போயிட்டார். கதை நல்லா இருந்ததா நண்பர்களே? வணக்கம்.